அவர் முதலில் பொது உடைமை சிந்தனையாளர், பொது உடைமை சிந்தனையாளர், கம்யூனிச தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெரிய மகான் இரணியன்.
ஆஹா. ம், ம்.
அவர் தான். அவர் பிறந்த ஊர் வந்து வாட்டக்குடிங்கிறது முன்னூறு குடும்பம் இருக்கக்கூடிய ஊர். அதுல தமிழ் இனக்குழு வந்து முன்னூறு குடும்பங்களுமே ஒவ்வொரு இனக்குழு இருந்தாலும் அதுல இவர் பிறந்த இனக்குழுன்னு பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல அகமுடையார் சமூகம், அகமுடையார் சமூகத்தினுடைய பெரிய போர் வீரர், ஒரு பெரும் போராளி, தன்னகத்தே அகமுடையார் சமூகம் மறந்த ஒரு போராளியா கூட நான் இதுல நினைக்கிறேன்.
ஆமாங்க.
என்ன காரணம்னா, இந்திய விடுதலைக்காக போரிட்டு ஆங்கிலேயன்ட்ட ஒருபோதும் மண்டிட மாட்டேன், என் தலையை கூட நீ உறுதுணையா இருந்துங்க அப்படின்னு நினைச்ச மருது பாண்டியர்கள், அந்த மருது பாண்டியர்களை வந்து இன்னைக்கு தமிழ் இனக்குழு அனைவருமே ஒரு பெரிய அரசர்களா ஒரு முன்னோடியை நம்ம பாக்குறோம்.
ம். ம். உறுதுணையா இருந்த இருந்தார். ம்.
ஆனா அதை இன்று தமிழ் இனக்குழுல இருக்கக்கூடிய அகமுடையார் சமூகம் ஒரு பெரிய வழிகாட்டியா முன்னோடியா கருதுறாங்க.
ம்.
அதே காலகட்டத்துல அதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இன்னைக்கு வந்து இந்திய விடுதலைக்காக போரிட்டு இந்திய விடுதலைக்காக போராளியா இருந்து ஒரு பெரிய கொரில்லா போரை நடத்திய முடித்து இந்திய ஏகாதிபத்தியத்தை ஓட ஓட விரட்டி தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நின்ற யாரு? இரணியன். இவருடைய வரலாற தமிழ் இனக்குழுவா இருக்கக்கூடிய நாம் அங்கீகரிப்போம். கூடவே தமிழ் இனக்குழுவா இருக்கக்கூடிய அகமுடையார் சமூகமும் இதை அங்கீகரிக்க வேண்டும்ங்கிறது இந்த தமிழன் தொலைக்காட்சி வாயிலாக நாம் சுபாஷ் சந்திர போஸை நம்ம போற்றுகிறோம், மலேசிய சிங்கப்பூர் தந்தையா இருக்கக்கூடிய லீ குவான் you போற்றுகிறோம், லீ குவான் you போற்றுகிறோம்.
நிச்சயமாக. you.
இவர்களோடு பழகி இவர்களோடு பெரிய சம சரிக்கு சமமான என்ற வாட்டக்குடி இரணியனை நாம் ஒரு குக் கிராமத்தில் வரலாறே தெரியாம புதைத்து வைத்திருக்கிறோம். இரணியனுடைய வரலாறு தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழுடைய ஏகாதிபத்தியத்துடைய மறுபடி கைப்பற்றும் நபர்களுக்காக போராடும் ஒரு குட்டி சேகுவாரா அவரை நம்ம அங்கீகரிக்கலாம்.